ஹலோ வியூவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. உங்களுக்கு ரொம்ப நாள் கழித்து ஒரு ஹாப்பியான ஒரு ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்டை டிஸ்கஸ் பண்ணுறேன். எஸ், 13ஆம் தேதி ஷூட்டிங்கில் நடந்தது. அன்னைக்கு தான் நம்ம விஜயும் அங்கே இருந்திருக்காரு. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நம்ம யமுனாவும் இந்த அப்டேட் கொடுத்துருந்தாங்க, விஜயும் காரில் போகிற மாதிரி அப்டேட் கொடுத்துருந்தாங்க. டெக்னிக்கல் டீம் சைட்லேருந்து விஜய் காரில் ஹாப்பியாக ஏதோ போகிறாரு அப்படின்னு நம்ம நினச்சோம். ஏன்னா பொதுவாகவே டெக்னிக்கல் சைட்லேருந்து வர அப்டேட் வந்து ஒரு இம்பார்ட்டண்டான ட்ராக்காக இருக்கும். ஸோ காவேரி பேசினதுக்கப்புறம் விஜய் சந்தோஷமாக வராங்க. ஒரு புரிதலுக்காக நான் எல்லா விஷயங்களும் டிஸ்கஸ் பண்ணுறேன். இப்போது ஒரே நாளில் ஷூட் நடக்குது. விஜய் வந்து அங்கே ஒரு சில காஸ்டியூமில் காவேரி வீட்டில் இருக்க மாதிரி நமக்கு விஜய் டெலிவிஷனோட யூடியூப்பில் வந்து நிறையா ஷார்ட்ஸ் வந்துருந்தது, வீடியோ வந்துருந்தது இல்லையா? அது எல்லாமே விஜய் வந்து காவேரி வீட்டில் இருக்க காஸ்டியூம்லாம் சீனில் வந்துடும். என்னென்னா அவர் போய் ஒரு இடத்துல வந்து கார் சீன் முடிச்சுட்டு வருவாங்க. அவர் போய் அங்கே வெயிட் பண்ணுற மாதிரி அது மாதிரியான சீன்ஸ் எல்லாம் பொதுவாக நம்ம பிரவீன் மின்னட் சார் என்ன பண்ணுவார்னா, இந்த வெளியில் போகிற சீன்ஸ் எல்லாம் சம்டைம்ஸ் எடுத்துருவார். ஒரே டைமில் 2 ஷூட் அது மாதிரி நடக்கும். அசிஸ்டன்ட் டேரக்டர் வச்சு மூவ் பண்ணிடுவார். ஸோ பெரிய லெவல் ஷூட் இல்லை, அவர் வந்து விஜய் கோவப்படுற மாதிரி இம்பார்ட்டன்ட் தான். பட் ஆனால் வந்து நிறைய பேர் இல்லை, அது விஜயே சமாளிச்சிருவார் அப்படிங்கிறது டேரக்டருக்கு தெரியும். அதனால் மேபி அசிஸ்டன்ட்ஸ் வச்சோ இல்லை அவரே போயிட்டோ அங்கே வந்து கொஞ்சம் கொஞ்சம் சீன்ஸ் எல்லாம் விஜய் வச்சு எடுத்திருப்பார். இந்த மாதிரி எடுக்கிற டேயில் தான் இந்த 13ஆம் தேதி தான் விஜய் வந்து காவேரி வீட்டில் இருக்கிற மாதிரியான அப்டேட்ஸ்லாம் நமக்கு வந்திருந்தது. ஆனால் அவர் காவேரி வீட்டில் இருக்காருன்னு நானும் பேசிகிட்டு இருக்கேன். ஓகேவா? இது மாதிரி ஒரு புரிதல். இந்த டேயில் தான் 13ஆம் தேதி யமுனாவும் இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் இந்த ப்ரெக்னென்ட் ஆகிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் எனக்கு யமுனாவுக்கு தெரியணுங்கிறது ரொம்ப பெரிய ஆசையாக ரொம்ப நாளாக இருந்துச்சு. இந்த பிள்ளை வேறு டார்ச்சர் பண்ணிகிட்ருக்கு இருக்கிற பிரச்சனை பார்த்தா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஸோ இது யமுனாவுக்கும் தெரிய வரும் கரெக்டாக. ஸோ அதனால் யமுனாவும் இங்கே வீட்டுக்கு வருவாங்க. யமுனா அப்படியே ஒரு பயங்கர ரிலீஃபோடு இருப்பாங்க, மைண்ட் வைஸ் புரியுது. சரி, இந்த இடக்கும் யமுனாவும் இருக்க மாதிரி நம்ம விஜயும் சேம் டேயில், ஏன்னா யமுனாவும் வச்சு அன்றைக்கே ஷூட் எடுத்திருக்காங்க. சேம் டேயில் விஜயும் அந்த கார் ஷூட் இருக்குது. ஸோ அவர் விஜய் வந்து காரில் போகிற மாதிரி சம்திங் ஏதோ ஒரு சீன் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா அவர் வீட்டுக்கும் போகலாம், அவரோட வீட்டுக்கும் போகலாம். ஏன்னா லேட் நைட் ஆகிடுச்சு, சரி நம்ம வீட்டுக்கு போயிட்டு காலையில் போய் காவேரியை ஃப்ரெஷ்ஷாக மீட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கலாம். இல்லை ஒரு விஷயம் சொன்னால் 12 மணி என்ன 2 மணி என்ன, உண்மையை சொல்கிறேன், நானாக இருந்தாலும் சரி, எவ்வளோ முக்கியமான ஒரு குழப்பத்துக்கு ஒரு முடிவு வருதுன்னா லேட் நைட்டாக இருந்தாலும் அந்த வீட்டுக்கு போயிடுவேன். அந்த வீட்டுக்கு மீன்ஸ் நம்ம வீடு தானே, அதனால் போயிடலாம். ஸோ அது மாதிரி எந்த ரெண்டு விஷயத்தை விஜய் சூஸ் பண்ணுறான்னு தெரில. ஆனால் அவர் சந்தோஷமாக கார் எடுத்துகிட்டு போகிறாரு, அது கன்ஃபார்ம். ஸோ அது அவரோட வீட்டுக்காக போகிறாரா இல்லை காவேரி வீட்டுக்கு போகிறாங்களான்னு தெரில. ஆனால் இது லேட் நைட் ஷூட் மாதிரி, நைட் ஷூட் மாதிரி கன்ஃபார்மாக தெரியுது. இதுதான் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். எனிவேஸ், ஒரு ஹாப்பியான அப்டேட் ரொம்ப நாள் கழிச்சு அப்படிங்கிறதான். ஸோ இந்த வீடியோக்கு நீங்கள் உங்களோட லைக்கை ஹாப்பி மூலமாக தெரிவிச்சுக்கோங்க. ஸோ ஹாப்பி தான். ஸோ இதிலேருந்து ஒரு முக்கியமான விஷயம், யமுனாவும் இந்த இடத்துல உள்ள இன்வால்வ் ஆகுறாங்க, விஜய்க்கும் தெரிய வருது. ஆனால் இதில் விஜய் எந்த லெவலுக்கு மூவ் பண்ணுறாரு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா சாரதாம்மா சம் பாயிண்ட்ஸ் ஏதோ ஒன்று சொல்கிறாங்க, ஒரு கண்டிஷன்ஸ் போடுறாங்க, இல்லை ஏதோ ஒன்று சொல்லியே ஆகணும் விஜய் கிட்ட அப்படிங்கிறதுல இருக்காங்க. ஸோ விஜய் வந்து வராமல்லாம் இல்லை. ஒரு சிலர் என்ன கேள்வி கேட்குறீங்கன்னா, மறுபடியும் சித்தியும் பாட்டியும் வந்து சாரதாம்மா இந்த ப்ரெக்னென்சி பற்றி சொல்லி அவங்க நம்பலைன்னா ஏதாச்சும் அக்கப்போர் ஆகிடுமோன்ட்டு. இல்லை, சித்தியும் பாட்டியும் வந்து காவேரி டே தெளிவாக ஒன்று சொல்லிட்டாங்க. என்னென்னா நீங்கள் போய் விஜய் கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு வாங்க, நான் போடுறேன்ட்டு சொன்னால் விஜய் வரட்டும், அவர் போட்டோம் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிட்டாங்க. அதனால் அவங்க நாங்கள் போய் நாங்கள் நோட்டீஸ் விட்றோன்ட்டு கிளம்பிட்டாங்க. ஓகேவா? பாட்டியும் சித்தியும் நோட்டீஸ் விட்றேன்னு கிளம்பிட்டாங்கன்னா திரும்ப வர மாட்டாங்க. அந்த ஒரு பாயிண்ட் இருக்குது. அதனால் மறுபடியும் சாரதமாக பொங்குறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, சாரதாம்மா வந்து இந்த இடத்துல கொஞ்சம் இறங்கி தான் போய் ஆகணும். அது பாட்டியெல்லாம் ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க, பொண்ணை பெற்றவங்க நம்ம கொஞ்சம் இறங்கி தான் போகணும்னு. இது அவங்க வீட்டில் மட்டும் இல்லை, எல்லாத்து வீட்லேயும் நடக்கிறது தான். எனிவேஸ், பெண்கள் கொஞ்சம் பொறுமையாக தான் போய் ஆகணும், எல்லா இடங்கள்லையும் கோவப்பட முடியாது இல்லையா? அந்த ஒரு பாயிண்ட் தான். ஸோ இது எல்லாமே உங்களுடைய கமெண்ட்ஸோட டிஸ்கஷனையும் இந்த இடத்துல நான் தெளிவுபடுத்திருக்கேன். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், சாரதாம்மா போடுற நெக்ஸ்ட்டு என்ன சில விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணுறாங்க, அது என்னவா இருக்கும். அதே மாதிரி பாட்டி சித்தி பற்றி இங்கே ரிவீல் ஆகுதா விஜய்க்கு, இதுதான் அப்கமிங்கில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம். இப்போது லைக்கு போட்டிங்களா, ஹைப்பும் போடுவீங்க தான், நான் உங்களுக்கு பிடிச்சிருக்கு தானே. ஸோ அந்த ஹைப்பையும் போடுங்க. ஓகேவா? உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.